மாரி செல்வராஜா இருக்கட்டும், ரஞ்சித்தா இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், இளைஞர்களுக்கு கடைசியாக நீ என்னையா சொல்கிற, கையில் கத்தி எடுத்து இதுதான் தீர்வுன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்கலாம்.
ம்.
அவன் கடைசியாக அவன் ஃபினிஷ் பண்ணும்போது நான் கேட்டேன், அச்சீவ் பண்ண முடியும்டா, நம்மளால் கோல் பண்ண முடியும் அப்படின்னு காட்டுறாங்க. அதுதான் நமக்கு, அப்படி தான் நம்ம அதை வச்சு நீங்கள் சொல்லுங்கள். இதை ஒரு இளைய தலைமுறையை வந்து வன்முறையில் தள்ளுறான் சார், இவெல்லாம் என்ன சார் டைரக்டர் அப்படின்னு கேட்குறேன். அங்கே அப்படி கிடையாது. இந்த மாதிரி தம்பி மாரி செல்வராஜ் எடுத்த மாதிரி இந்த மாதிரி வந்து கேரக்டர், இந்த மாதிரியான கேரக்டர் நபர்கள், உண்மையான நபர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ண சொல்கிறேன். இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. இதே ஒடுக்கப்பட்ட வகுப்புலேருந்து வந்து என்னுடைய நண்பர்களே இருக்கிறாங்க. ஒவ்வொரு துறையில் போய் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவார்டு வாங்கிட்டு வந்தவங்களாம் இருக்காங்க. அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், என்ன சொல்கிறான், என்ன அட்வைஸ் கொடுக்குறான், அந்த கிளைமேக்ஸ் வந்து கடைசியாக நமக்கு வந்து என்ன வலியுறுத்துது, அதைத்தான் பார்க்கணும். அங்கே வன்முறையை வந்து கையில் கத்தி எடுத்து இதாண்டா தீர்வு அப்படின்னு சொல்லி சொன்னான்னா அடிச்சு காலி பண்ணும்.